சிறையில் அடைக்கப்பட்ட அதிமுகவின் முக்கிய தலைவர் அதிர்ச்சியில் அதிமுக தலைவர்கள். இந்த மாதிரி தினம் தினம் வெளியாகக்கூடிய அதிமுக சம்பந்தமான அனைத்து விதமான அரசியல் தகவலையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கங்க. அப்படி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணுறதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. ஊழல் வழக்கில் அதிமுக முன்னாள் அமைச்சர் இந்திரா குமாரி உள்ளிட்டோருக்கு விசாரணை நீதிமன்றம் வழங்கிய சிறை தண்டனையை உறுதி செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. தமிழக சமூக நலத்துறை அமைச்சராக 1991-96 காலகட்டத்தில் இருந்தவர் தான் இந்திரா குமாரி. அந்த காலகட்டத்தில் அவருடைய கணவர் பாபு நிர்வாக அறங்காவலராக இருந்த அறக்கட்டளைக்கு வாய்ப்பேச முடியாத காது கேட்காத குழந்தைகளுக்கான பள்ளி துவங்குவதற்காக சமூக நலத்துறை சார்பில் 15,45,000 ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இந்த நிதியின் மூலம் குழந்தைகளுக்கு எந்த நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்படவில்லை என்று சமூக நலத்துறையின் அப்போதைய செயலாளர் லட்சுமி புரோயன் அளித்த புகாரின் பேரில் இந்திரா குமாரி மற்றும் அவரது கணவர் பாபு மற்றும் 5 நபர்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வழக்கானது வழக்கிலே மாட்டிக்கொள்றாங்க. பதிவு செய்யப்பட்ட அவர்கள் மீது ஊழல் வழக்கானது பதிவு செய்யப்படுகிறது மற்றும் இந்திய தண்டனை சட்டத்தில் நம்பிக்கை மோசடி பிரிவுகளின் கீழ் அவர்கள் வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. இந்த வழக்கை விசாரித்த சென்னை MP எம்எல்ஏக்கள் மீதான வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றம் முன்னாள் அமைச்சர் இந்திரா குமாரி மற்றும் கணவர் பாபு ஆகியோருக்கு பார்த்தீங்கன்னா தலா 5 ஆண்டுகள் சிறை தண்டனையும், மாற்றுத்திறனாளி மறுவாழ்வுத்துறையின் முன்னாள் செயலாளர் சண்முகத்திற்கு 3 ஆண்டு சிறை தண்டனையும் விதித்து 2021ஆம் ஆண்டு தீர்ப்பளிச்சிருந்தது. குற்றம் சாட்டப்பட்ட கிருபாகரன் இறந்துவிட்டதால் அவர் மீது குற்றச்சாட்டுகளை கைவிட்ட சிறப்பு நீதிமன்றம் வெங்கடகிருஷ்ணன் என்பவரை விடுதலை செய்து தீர்ப்பளித்தது. இந்த தீர்ப்பை எதிர்த்து இந்திரா குமாரி உட்பட மூவரும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செஞ்சிருந்தாங்க. இந்த மனு நிலுவையில் இருந்தபோது கடந்த ஏப்ரல் மாதம் இந்திரா குமாரி அவர்களும் காலமாயிருக்காங்க. மேல்முறையீட்டு வழக்குகளை விசாரித்த நீதிபதி ஜி ஜெயச்சந்திரன் பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர் இந்திரா குமாரி இறந்து விட்டதால் அவரை மட்டும் விடுவித்து மற்ற அனைவருக்கும் விசாரணை நீதிமன்றம், அதாவது முதன்மை அமர்வு நீதிமன்றம் விதித்த தண்டனை உறுதி செய்து உத்தரவிட்டிருக்காங்க அப்படிங்கிற தகவல் தற்போது வெளியாகி இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ஆக மொத்தத்தில் அதிமுக ஆட்சி காலத்திலே ஒரு அமைச்சராக இருந்த நபர் அவர் மாற்றுத்திறனாளிகளுக்கு கொடுக்கக்கூடிய அந்த விஷயத்தில் ஊழல் செய்திருக்கிறார். அதன் காரணமாக தற்போது பார்த்தீங்க அப்படின்னா சிறை தண்டனை எதிர்கொண்டிருக்கிறார். அவர் இறந்து விட்டாலும் அவருடைய கணவர் மற்றும் அவருடன் சேர்ந்து ஊழல் செய்த ஒரு 5 நபர்களும் இன்ன வரைக்கும் சிறைச்சாலையில் தான் இருக்கிறார்கள் அப்படிங்கிற தகவலும் வெளியாகி ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.